இந்த அப்பாவும் மகனும்ன்ற புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் பதிப்பு, ரெண்டாவது பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, மூன்றாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் வெளிவந்த ஒரு புத்தகம். இது வந்து commercial printing and publishing house, நாற்பத்தாறு அர்மேனியன் ஸ்ட்ரீட், மெட்ராஸ் ஒன் அந்த இடத்துல பிரசுரம் ஆயிருக்கு. காந்தி நிலையம், தியாகராயர் நகர், சென்னை. இதற்கு முன்னுரை எழுதியவர் ரா கிருஷ்ணமூர்த்தி, கல்கி ஆசிரியர். இந்த புத்தகத்தை எழுதினவர் யார் அப்படின்னு சொன்னால், இந்த புத்தகத்தை எழுதினது திரிகூட சுந்தரம், எம்ஏ பிஎல். அப்பாவும் மகனும் அப்படின்ற அந்த புத்தகம்தான். ம் புத்தகம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புத்தகத்தில் வந்து என்னென்னா எல்லாம் கேள்வி பதில் அமைப்புலேயே இருக்கும். அதான் அந்த புத்தகத்தோட ஒரு ஹைலைட்டு. கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து இந்த முன்னுரையை எழுதியிருப்பார். முன்னுரையை கேட்கும் போதே ரொம்ப அருமையாக இருக்கும். அப்பா, முன்னுரை என்றால் என்ன? தம்பி, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இனிமேல் கே என்ன கேட்காத. இப்படின்னு யார் கேட்குறது? அதை தான் சொல்ல வந்தேன். நீ கேட்கும் கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் சொல்ல ஒரு ஒருத்தர் இருக்கார். அவர் அவர்கிட்ட நீ கேட்டு தெரிஞ்சுக்கோ. அப்படியாப்பா, நான் என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லுவாரா அப்படி கேட்டேன். பேஷாக சொல்லுவார். என்னை போல் கோவிச்சுக்கம் இல்லாமல் பொறுமை இல்லாமல் உனக்கு புரியும்படியாக பதில் சொல்லுவார். நான் ஏதேனும் கேள்வி கேட்டால் உங்களுக்கு ஏன்ப்பா கோவம் வருதுப்பா அப்படிங்கிறோம். சில சமயம் நீங்கள் கேட்குற கேட்கும் விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கும், அதனால் கோவம் வரும். இல்லைன்னா மனதிற்கு உன் கேள்விக்கு எனக்கு பதில் தெரிந்ததாலும் உனக்கு விளக்கும்படியாக சொல்ல தெரியாமல் இருக்கும், இந்த அதனால் கோவம் வரும். ஆனால் நல்ல வேளையா நீ கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார், கண்டுபிடிச்சிட்டேன். அவர் யாருப்பா? யார்? அப்படிப்பட்ட ஒரு பெரியவர் யார்? அவர் பேர் ஸ்ரீ போ திரிகூட சுந்தரம் பிள்ளை. ஓ, அவருக்கு எந்த ஊருப்பா? திருநெல்வேலிக்காரரான்ப்பா. தற்சமயம் சென்னையில் தான் இருக்கிறாரு. ஆனால் நீ அவரை தேடிக்கிட்டுலாம் போக தேவையில்லை. இதோ அவர் எழுதியிருக்கக்கூடிய அப்பாவும் மகனும்ன்ற ஒரு புத்தகத்தை பாரு. இதில் நீ கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கும். எங்கே கொடுங்க புத்தகத்தை பார்க்கலாம். பையன் புத்தகத்தை அவளோட வாங்கியும் கொண்டான். பக்கங்களை புரட்டி படிக்க ஆரம்பித்தான். தம்பி, இன்னொரு விஷயம் அப்பா, இனிமேல் உங்களை நான் கேள்வி ஒன்றும் கேட்பதில்லை. நீங்களும் என்னுடைய என்னுடன் பேச்சு கொடுத்து தொந்தரவு செய்யாதீர்கள். அவ்வளோதான். பையன் என்ன பண்ணிட்டான், புத்தகத்தில் அவ்வளோ டீப்பாக போயிட்டான். அப்புறம் அவன்கிட்டக்க அம்மா பாச்சா பழிக்காதடா, சரி நாம் சொல்வதற்கு விஷயங்களே எதுவும் இல்லை, இந்த புத்தகத்தை படிக்கும் பெரிய பெரிய வாசகர்களுக்காகத்தான் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்களை வந்து நான் மொத மொத இருபத்தைந்து வருஷங்களுக்கு முன்னாடி போய் ஒரு தடவை ரயில் பிரயாணத்தின் போது நான் சந்தித்தேன்.
தாமிரபரணி நதி நதிக்கரையில் வளர்ந்து சிறப்படைந்த ஒரு தமிழர் நாகரிகத்தின் ஒரு மேன்மை அவருடைய முகத்தில் பிரகாசித்தது. அவருடைய சம்பாஷணையில் வெளியான பண்பாட்டின் சிறப்பும் என் மனதை ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. அத்தகைய அறிஞர் யாருன்னு விசாரித்தேன். அவர் வந்து எம்ஏ பிஎல் பட்டம் பெற்று வக்கீல் தொழில் செய்த நடத்தி வந்தவர் தான். காந்தி மகாத்மாவினோட ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்ந்து வக்கீல் தொழிலை விட்டவர் என்றும் தெரிந்து கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டங்களில் மகாத்மா காந்தி ஆரம்பித்த ஒத்துழையாமை இயக்கத்தில் ஒரு முக்கியமான மூன்று அம்சங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும், நேயர்களுக்கு எல்லாம் தெரியும். ஒன்று சட்டசபை புறக்கணிக்கிறது பகிஷ்காரம், இன்னும் கோர்ட்டு பகிஷ்காரம், இன்னொன்று கலாச்சார பகிஷ்காரம், பள்ளியை புறக்கணிக்கிறது, கோர்ட்டை புறக்கணிக்கிறது, சட்டசபையை புறக்கணிக்கிறது. இந்த மாதிரி என்னுடைய திட்டத்தை நீங்கள் பரிபூர்ணமாக நிறைவே நிறைவேற்றி வைத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே இந்தியா சுயராஜ்யம் அடையும் அப்படின்னு காந்தி மகான் அந்த காலத்தில் சொன்னாராம். ஒரு வருஷத்துல சுயராஜ்யம்ன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே அளவில்லாத ஒரு உற்சாகம் அளிச்சது. அப்போ இந்த உற்சாகம் காரணமாக பலர் ஒத்துழையாமை இயக்கத்தை மேற்கொண்டார்கள். பல வக்கீல்கள் வேலை நிறுத்தத்தையும் பல மாணாக்கர்கள் கலாசாலைகளையும் பகிச்சு பகிஷ்கரித்தார்கள். வேணாம் போ வேணாம், ஒரு வருஷத்துக்கு சுயராஜ்யம் கிடைக்காமல் போகவே பகிஷ்காரம் செய்ய செய்தவர்கள் பலர் பழையபடி தத்தம் தொழிலை மேற்கொண்டு விட்டனர். சரி நம்ம போயிடுவோம் திரும்பி வேலைக்கு, ஒரு வருஷத்துல ஒன்றும் நமக்கு எந்த வித பலனும் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல ஆரம்பிச்ச ஒத்துழைமை இருபதுல இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாவது காலகட்டங்களில் வேணாம் நம்ம திருப்பி மீண்டும் பழைய தொழிலுக்கு போயிடுவோன்ட்டு. ஆனால் ஒரு சிலர் முன்வைத்த காலை பின் வைக்காத ஒரு தீரர்களாகவே விளங்க. அப்படிப்பட்ட தீரர்களில் ஒருத்தர் தான் இந்த சுதந்திர தியாகி மாதிரி அர்ப்பணம் செய்தார்கள். அது மட்டும் இல்லை, அத்தகைய தீரர்களில் வந்து திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்களும் ஒருவர். காந்தி மகான் சொன்னபடி ஒரு வருஷத்துக்குள்ளே சுயராஜ்யம் கிடைக்காம சொன்ன கிடைக்காம போனதற்காக அவர் மகாத்மா காந்தியோட பேரில் குற்றம் சொல்லவில்லை, குறைபடவும் இல்லை. அவ அதற்கு காரணம் இந்திய பொதுமக்கள் மகாத்மா காந்தியோட திட்டம் திட்டம் வந்து பூர்ணமாக நிறைவேற்றுவது தான் என்பதை அவர் உணர்ந்தார். அறியாமை இருளிலும் சோர்வு மயக்கத்திலும் மூழ்கி கிடந்த மக்களை தட்டி எழுப்பி அறிவுச்சுடர் கொளுத்தி அறியாமையை போக்கும் திருத்தொண்டுக்கு தொண்டுக்கு அவர் தம்மை அர்ப்பணம் செய்தாராம். சிறப்பாக செட்டிமார் நாட்டில் அவருடைய தொண்டு பெரிதும் பலனளித்தது. ஸ்ரீ போ திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்கள் முத முதல்ல செட்டிமார் நாட்டுக்கு தேசிய பிரச்சாரம் செய்ய சென்ற போது அவருடைய பிரசங்கத்தை கேட்க ஆள் சேருவதே அருமையாக இருந்தது. ரொம்ப ரொம்ப பெரியது. தாமே கழுத்தில் தம்பட்டத்தை கட்டிக்கிட்டு அடித்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடக்கும் அப்படின்னு தெரியப்படுத்தி ஜனங்களை எல்லாம் சேர்த்தாராம். அப்படி பொதுக்கூட்டத்தில் வந்தவர்கள் திரும்பி பார்க்கும் எண்ணமே இல்லாமல் மணிக்கணக்கான அவருடைய பிரசங்கங்களை கேட்டு கொண்டிருந்தார்களாம். அப்புறம் எங்க திரிகூட சுந்தரம் பிள்ளை பேசுவதாக இருந்தாலும் அங்கே போக தொடங்கினார்கள். அவருடைய பிரசங்க பிரசங்கங்களில் பிரசங்கங்களினால செட்டிமார் நாடு முன் எப்போதும் இல்லாத எழுச்சியை அடைந்துள்ளது. அந்த நாட்டு இளைஞர்கள் எத்தனையோ பேர் தேசிய ஆவேசம் கொண்டு தேச தொண்டுக்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தார்கள். தியாகத்தீயில் குதித்து அதிசயமான வீர செயல்களை புரிந்தனர். அப்போ திரிகூட சுந்தரம் பிள்ளை தீவிரமாக ஒரு தேசிய பிரச்சாரம் செய்து வந்த காலத்தில் அவருடைய பிரசங்கங்கள் சிலவற்றை நான் கேட்டிருக்கிறேன். பிரபலமான பா பாகவதர்கள் செய்யக்கூடிய ஒரு கதா காலட்சேபத்தை போல அவருடைய பிரசங்கங்கள் அவ்வளவு ரசமாக இருக்குமாம். நகைச்சுவை ததும்பி ஜனங்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கும். அதே சமயத்தில் அவர் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் மறக்க முடியாதபடி மனதிலே பதிந்துவிடும். மணிக்கணக்கிலே பேசினாலும் கூட ஜனங்கள் அலுப்பு சலிப்பின்றி கேட்டுக்கொண்டே இருப்பார்களாம். இப்படி இடைவிடாது உழைத்ததன் காரணமாக திரிகூட சுந்தரம் பிள்ளையோட உடல் நலம் குன்றியது. எந்த வேலையும் செய்ய முடியாத நிலைமை வந்தது. எனவே நாகர் கோயிலுக்கு சென்று சில காலம் அஞ்ஞான வாசம் செய்தாராம். அமைதியான இல்வாழ்க்கையை நடத்தி வந்தவர் கொஞ்ச காலம் அவரை அவரை பற்றி ஒன்றுமே தகவல் தெரியாமல் இருந்தது. சென்ற வருஷத்தில் நமது நாமக்கல் கவிஞருக்கு நிதி அளிப்பு விழா நடந்த சந்தர்ப்பத்திலே தான் அவரை நான் மறுபடியும் பார்க்கவே அவருடைய அருமையான பிரசங்கங்களை கேட்கவும் நேர்ந்தது. திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய அஞ்ஞான வாசமும் அமைதியான இல்வாழ்க்கையும் கூட ஒரு முக்கியமான தேச தேவைக்கு அடிப்படையாக அமைந்திருப்பதை இப்போது நாம் பார்க்குறோம். இந்த இடைக்காலத்தில் குழந்தைகளை நல்ல முறையில் நம்ம வளர்க்கணும். அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கொண்டு ஸ்ரீ போ திரிகூட சுந்தரம் பிள்ளை அவர்கள் நாட் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலை சிறந்த தொண்டை செய்திருக்கிறார் என்றால் சில நாளைக்கு முன்பு அவர் எழுதிய குழந்தைகள் கேள்வியும் பதிலும் என்ற ஒரு புத்தகம், அவருடைய புத்தகம் அது முதல் புத்தகம். இப்போது இந்த அப்பாவும் மகனும் என்ற அருமையான புத்தகம் இப்படி வெளிவந்திருக்கிறது என்று சொன்னாராம். இந்த இரண்டு புத்தகங்களை நாம் வெளியிட்டதன் மூலம் ஒரு திரிகூட சுந்தரம் பிள்ளையோட தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு ஒரு ஒப்பற்ற உதவியை செய்திருக்காருன்னு சொல்லலாம். அதை காட்டிலும் அதிகமான உதவியை குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையருக்கு அவர் வந்து செய்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அத்துடன் மிகவும் அவசியமான தேச சேவையும் புரிந்திருக்கின்றார் அவர். இனிமே குழந்தைகளை ஏதாவது ஒரு சங்கடமான கேள்விகளை நம்ம கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெற்றோர்கள் பதில் சொல்ல தெரியாமல் இருந்தாலும் பதில் தெரியவில்லை என்று சொல்வதற்கு முடியாமலும் தவிக்க வேண்டியதே இல்லை. ஏன் கேட்டால் இந்த அப்பாவும் மகனும்ன்ற புத்தகம், இந்த ரெண்டு புத்தகங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு இதோ இந்த ரெண்டு புத்தகங்களை படி, உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைத்துவிடும் என்று சொல்லும் அளவிற்கு அந்த சொல்லிய புத்தகங்களை குழந்தைகளின் கையிலே கொடுத்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் பரிணமிக்கின்றது. அதை காட்டிலும் நல்ல முறை ஒன்று இருக்கிறது. பெற்றோர்கள் தாங்களே இந்த இரண்டு அருமையான புத்தகங்களை படித்துவிட்டு பிள்ளைகள் கேட்கும் கேள்வி கேட்கும் போதெல்லாம் பளிச்சென்று பதில் சொல்லலாம். சில சமயம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு புத்தகங்களில் இல்லாத கேள்விகளை கூட சில அதிசயமான பிள்ளைகள் கேட்கக்கூடும். அப்போது நம்ம சிறிது தயங்காமல், குழந்தாய் இந்த கேள்விக்கு பதில் எனக்கு சொல்ல தெரியாது, தெரியலை, ஆனால் பதில் சொல்ல நான் தெரிந்தவர் ஒருவரை உனக்கு சொல்கின்றேன். அப்படி சொல்லும் பொழுது அவர் பேர் என்ன என்றால் திருப்போ திரிகூடசுந்தரம் பிள்ளை தியாகராயர் நகர் என்ற விலாசத்துக்கு நீ எழுதி கேள் என்று சொல்லிவிடலாம். அத்தகைய புதிய கேள்விகளை வைத்துக்கொண்டு அந்த திரிகூட சுந்தரனார் இதே வரிசையில் மூன்றாவது புத்தகம் ஒன்று வெளியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அது உதவியாக இருக்கும். காந்தி மகானின் தலைமையில் இருபத்தைந்து வருஷம் சாத்வீக சுதந்திர போராட்ட போர் நடத்திய நடத்திய பிறகு கூட நாளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் ஆகஸ்ட் பதினாலாம் பாரத தேசத்து சுதந்திர தேசிய அரசாங்கம் ஏற்பட்டிருக்கிறது. பண்டித ஜவஹர்லால் நேரு, ஸ்ரீ த வல்லபாய் பட்டேல், ராஜாஜி, ராஜேந்திர பிரசாத் முதலிய தேச மக்கள் போற்றும் மாபெரும் தலைவர்கள் எல்லாம் ராஜ்யத்தை என்ன செய்தார்கள், நடத்தி இருக்கிறார்கள், நடத்துகிறார்கள் என்றால், ஆனால் இத்துடனேயே தேசபக்தர்களுக்கு வேலை முடிந்து போய்விடவில்லை. இருபத்தைந்து வருஷத்துக்கு தியாகத்தினாலும் காந்தி மகாத்மா காந்தியின் ஆத்ம சக்தி பலத்தினாலும் கூட அடைந்த சுதந்திரத்தை நாம் நன்றாக நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். நாடும் சுதந்திரம் பெற்றதினால் நாட்டு மக்கள் அடைய வேண்டிய நன்மைகளை எல்லாம் நல்ல முறையில் அவர்கள் அடையும்படி செய்ய வேண்டும். விவசாயம் கைத்தொழில் செழிக்க வேண்டும். தேசத்தின் செல்வம் பெருக வேண்டும். வறுமையும் பட்டினியும் ஒளிந்து நாட்டின் செல்வத்தில் ஜனங்கள் எல்லோரும் ஜனங்கள் எல்லோரும் சமமான பங்கை பெற வேண்டும். நோய் நொடிகள் தொலைய வேண்டும். இன்னும் எத்தனையோ துறைகளில் மக்கள் முன்னேற வேண்டும். எல்லா விதமான முன்னேற்ற முயற்சிகளுக்கும் அடிப்படையானது மக்களின் அறிவு வளர்ச்சியாகும். முக்கியமான வருங்காலத்தில் முக்கியமாக வருங்காலத்தில் இந்தியாவின் சுதந்திரத்தை அனுபவித்து பாதுகாக்க வேண்டியவர்களான குழந்தைகளின் அறிவை தக்க முறையில் வளர்க்க வேண்டும். அத்தகைய பரம முக்கியமான திருப்பணியைத்தான் திரு சிறுகுட சுந்தரம் பிள்ளை இத்தகைய அருமையான புத்தகங்களின் மூலம் செய்து வருகிறார். தற்சமயம் நமது பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா பழைய மெக்காலே காலத்து கல்வி முறையே இன்னும் போதனை நடந்து வருகிறது. வேண்டாத விஷயங்கள், வாழ்க்கையோடு சிறிதும் ஒட்டாத உபயோகமற்ற விஷயங்கள் குழந்தையின் மூளையில் பலாத்காரமான பிரம்பு முனையில் திணிக்கப்படுகின்றன. இத்தகைய கல்வி முறையெல்லாம் முறையினால் பரீட்சை விதியினாலும் நமது அருமை குழந்தைகளின் அறிவை மழுங்க செய்து வருகிறார்கள். நினைக்க நினைக்க வேதனை அளிக்கக்கூடிய இந்த கொடுமை அன்றளவும் இந்த நாட்டில் நடந்து வருகின்றது. அப்படி இருக்க அதற்கு மாறாக இப்படி போன்ற மாதிரியான புத்தகங்கள் எல்லாம் நமக்கு குழந்தைகளின் அறிவை விசாரிக்க செய்து மேலும் மேலும் விஷயங்களை அறிந்து கொள்வதில் அவர்களுடைய ஆசையை வளர்க்கக்கூடியவையாக இருக்கின்றன. குழந்தை குலத்துக்கும் சரி தேசத்துக்கும் சரி இத்தகைய ஒப்பற்ற தொண்டை செய்திருக்கும் திரு துடுகுட சுந்தரம் பிள்ளை அவர்களின் வாயார வளர்த்துகிறேன் குழந்தைகளை பெற்ற தாய் தகப்பனார்கள் மாலைகளின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் அளவில்லாத வந்தனத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று கீழ்ப்பாக்கத்தில் இருந்து வசிக்கக்கூடிய ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த அழகானதொரு முன்னுரையை இந்த புத்தகத்திற்கு வழங்கியிருக்கிறார். அந்த முன்னுரையே மிக மிக அருமையான ஒரு ஒன்றாக இருக்கின்றது. இதுல இந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கேள்விகள். இந்த இருநூத்தி ஐம்பத்தோரு கேள்விகளை பார்க்கும் பொழுதே இவ்வளோ அருமையா யாரடா எழுதுவா அப்படின்ற மாதிரி இருபத்தி நாலு தலையங்கங்கள். இந்த இருபத்தி நாலு தலையங்கள் தலையங்கங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த முகம், பல், நாக்கு, கண், காது, மூக்கு, கை, மூக்கு, கை, கால், சுவாசம், இரத்தம், தோல், உஷ்ணம், மூளை, தூக்கம், இளமை, முதுமை, உடம்பு, மிருகங்கள், பறவைகள், ஊர்வன, பூச்சிகள், மீன்கள், செடிகள், பொருட்கள். இப்படியாக இருபத்தி நான்கு தலையங்கங்களிலும் பக்கங்களை போட்டு இவர் இருநூத்தி ஐம்பத்தோரு கேள்விகளை கேட்கின்றார் என்றால் இத்தகைய கேள்விகளுக்கெல்லாம் பதிலை அவர் அழகாக ஒவ்வொரு கேள்விகளாக தொடுக்கின்றார். ஒவ்வொரு கேள்விகளையும் வாசிக்கும் பொழுதும் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் எதுவாக விடையாக இருக்கும் என்ற ஆர்வத்தை தூண்டும் வண்ணமாக சில கேள்விகளும் சில பதில்களும் அவர் சொல்லிய வண்ணம், அவர் சொல்லக்கூடிய அந்த முறை, அவர் கையாண்ட அந்த விதம், அதற்காக வரையப்பட்ட அந்த வரைபடங்கள், படங்கள், பாகங்கள், அதில் சொல்லப்பட்ட அதன் உள்ளார்ந்த அர்த்தங்கள் என அவ்வளோ அருமையாக இந்த புத்தகங்கள் வடிவமைத்திருக்கிறார்கள் என்றால் இந்த புத்தகத்தை நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் நண்பர்களே. இப்படிப்பட்ட புத்தகங்களை படித்து இந்த மாணவர்கள், குழந்தைகள் அவர்களுடைய ஐயப்பாடுகள் நிவர்த்தியாகும் என்றால், பெற்றோர்களின் கடமைகளுக்கு அவை தீனியாக இருக்கும் என்றால் இந்த ஒரு நல்லதொரு புத்தகத்தை நாம் மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலெல்லாம் கவனிப்போம் என்று நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி வந்து இடம் சாருகின்றேன். நன்றி நண்பர்களே. அப்பாவும் மகனும் பாகம் டூ பிறகு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.